ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் சரவணா ஸ்டோருக்கு போயிருந்தோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா Craft things வந்து கொஞ்சம் purchase பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. சரி போன மாதிரி இருக்கும், உங்ககிட்ட வீடியோ ஷேர் பண்ண மாதிரி இருக்குன்னு தான் நாங்கள் காலையிலே கிளம்பிட்டோம். இங்கே வந்துட்டு மொத்தம் ஏழு ஃப்ளோர் இருக்குது. நாங்கள் ஏழுக்குமே போகலை, எங்கெங்கே போகணுன்றதை மட்டும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர். இங்கே வந்துட்டு சில்வர் அண்டு கோல்டு செக்ஷன் வச்சுருந்தாங்க. சரி இது வந்துட்டு நம்ம வீடியோவுக்கு இப்போதைக்கு தேவைப்படாது அப்படின்ட்டு நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு கிளம்பிட்டோம். இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இங்கே வந்துட்டு ட்ரெஸ் செக்ஷன் வச்சுருந்தாங்க. இந்த சைடு ஃபுல்லாக வந்துட்டு பில்லோ செக்ஷன் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு தேவையான கலர் பால்ஸ், அப்புறம் சாஃப்ட் டாய்ஸ் கூட இருந்துச்சு. நீங்கள் வந்துட்டு டாய்ஸ் வந்து purchase பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கு தனியாக ஒரு செக்ஷனும் கேர்ள்ஸ்க்கு தனியாக வந்து டெடிபியர் செக்ஷனும் வச்சுருந்தாங்க. பார்க்கவே க்யூட்டாக இருக்குல்ல, நம்ம வந்து ஈஸியாக வந்துட்டு purchase பண்ணுற மாதிரி தனித்தனி செக்ஷன் வச்சுருந்தாங்க. சரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்க்கு தேவையான ஸ்கூல் பேக், அப்புறம் வந்துட்டு லேடிஸ்க்கு தேவையான பர்ஸ், ஹேண்ட்பேக் செக்ஷன்ஸ்லாம் வந்துட்டு இங்கிட்டு வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க செக்ஷன் தான். அப்புறம் மணி பர்ஸுக்கு கூட தனியாக வந்து ஒரு ட்ரேவே இருந்துச்சு. அப்புறம் குட்டி குட்டியாக வந்துட்டு காயின் பர்ஸ்லாம் வந்துட்டு நிறையா இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு தேவையான அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய கலர் பேக்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக குட்டியாக இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் காலேஜுக்கு கொண்டு போகிற மாதிரி வந்துட்டு மினி பேக்கும் இருந்துச்சு. நீங்கள் வந்துட்டு பேக் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டு இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ட்ராலி பேக் கூட வந்துட்டு பொம்மையில் செஞ்ச மாதிரி ரொம்ப க்யூட்டாக அட்ராக்ட் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. அதையும் நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம பேக் செக்ஷன் முடிச்சு கிஃப்ட் செக்ஷன் வந்தாச்சு. இங்கே வந்துட்டு கிளாஸில் அப்புறம் செராமிக்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு கலர் கலராக நிறைய கிஃப்ட் வச்சுருந்தாங்க. பார்க்கவே வந்துட்டு எதை வாங்குறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட கிஃப்ட்ஸ் இருக்குது. பர்த்டே கிஃப்ட்ஸ்லேருந்து மேரேஜ் கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த இடத்துல purchase பண்ணுற மாதிரி மொத்தமாக வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்துட்டு கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சைடு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பூஜா ரூமுக்கு வந்துட்டு தேவையான டெக்கரேஷன் திங்ஸ் கூட வந்துட்டு இங்கே இருந்துச்சு. யூனிக்கான கிஃப்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சைடு வந்துட்டு இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க சைடு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு வாங்க.
கிஃப்ட் செக்ஷன் முடிச்சு Craft செக்ஷன் வந்தாச்சு. இங்கே தான் நம்ம வந்துட்டு மெயினாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த செக்ஷனில் நம்ம Craft தேவையானது எல்லாமே வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஸ்கூலுக்கு தேவையானதும் இந்த செக்ஷனில் வந்து நிறையா வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு டைரிஸ் பிடிக்கும் அப்படின்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொன்றுமே வந்துட்டு நம்ம தேடி வந்து அலைஞ்சு எடுக்கணும்னு தேவையில்லை. தனித்தனி ட்ரேயில் வந்துட்டு பிரித்து வச்சுருந்தாங்க. பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் என்னெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம வெளியே வாங்குறதை விட இங்கே வந்துட்டு வாங்குறப்ப ரொம்பவே ரேட் கம்மியாக தான் இருக்குது. நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த செக்ஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிறதுக்கு ஒன் வீக் முன்னாடியே நாங்கள் இங்கே வந்து வீடியோ எடுத்தனால அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், இந்த செக்ஷனில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு தேவையான எல்லாமே வந்துட்டு தனித்தனியாக ட்ரே பண்ணி வச்சுருக்கனால ரொம்பவே வந்து நமக்கு அலையிற வேலையே இருக்காது. பெயிண்ட்டு, அப்புறம் வந்து க்ரையான்ஸ், அப்புறம் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே தனித்தனி செக்ஷனாகவே இருக்கும். போன வீடியோவில் டாம்ஸ் பேஸ்டல் கலர் கூட நான் இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதையும் நான் வந்துட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். மினி பெயிண்ட்லேருந்து பெரிய பெயிண்ட் வரைக்குமே கூட தனித்தனியாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு Craft things வந்து purchase பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த செக்ஷனை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செக்ஷனில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க. இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது எல்லாமே Craft செக்ஷனில் இருக்குது. கீ செயின்ஸ் கூட வந்துட்டு நிறைய அவைலபிளாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு பென்சில் பாக்ஸ், அப்புறம் வந்துட்டு நீடில் பென்சிலுக்கு தனியாகவும் லெட்டுக்கு தனியாகவும் இருக்குது. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து லெட்டு. இங்கே வந்துட்டு கிட்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறையா வந்துட்டு லெட்டெல்லாம் இருக்குது. அப்புறம் நமக்குமே கூட வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி வந்துட்டு டாய்ஸில் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. என்னால் வந்துட்டு ஓவராலாக பக்கத்தில் போய் கவர் பண்ணி எடுக்க முடியல. அதனால என் சைடு என்னென்ன இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் கிளேக்கு தனியாகவும் ஸ்லைமுக்கு தனியாகவும் கூட இருக்குது. நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எரேசருக்கு கூட வந்துட்டு தனியாக வந்து ட்ரே போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது வந்துட்டு டைமண்ட் ரேபிட் பென் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குல்ல.
இப்போ நான் காமிச்சிட்ருக்க எல்லாமே வந்துட்டு நீடில் பென்சில் செக்ஷன். நம்ம லெட்டு எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி வந்துட்டு நீடில் பென்சில்லேயும் நிறையா வச்சுருந்தாங்க. கேரட் அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸில் கூட நிறையா இருந்துச்சு. எரேசர்ஸ்லாம் வேணும்னா இங்கேயே வந்துட்டு நம்ம வாங்கிக்கலாம். உங்களுக்கு நீடில் பென்சில் பாயிண்ட் ஃபைவ்ல வேணுமா இல்லை செவனில் வேணுமான்னு கூட வந்துட்டு பார்த்து ஈஸியாக எடுத்துக்கிற மாதிரி தனித்தனியாக இருக்குல்ல, நீங்களே பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லாமே வந்துட்டு கிராஃப்ட் செக்ஷனில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் கவர் பண்ணியிருக்கேன். மற்ற ஃப்ளோரில் கூட வந்துட்டு நான் அவ்வளோவா எடுத்துருக்க மாட்டேன். இந்த ஸ்டேஷ்னரி செக்ஷனில் வந்துட்டு என்ன இருக்குன்னு நான் ஃபுல்லாகவே வந்துட்டு நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணாதான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.